அதிமுகவிற்கு மக்கள்தான் வாரிசு என்றும் அதனால்தான் கட்சியை உடைக்க பார்க்கிறார்கள் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், அதிமுகவை உடைக்கும் முயற்சி நடப்பதாகவும் அதை மக்கள் துணையுடன் தவிடு பொடியாக்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசு. ஆகவேதான் இந்த கட்சியை எவ்வளவோ பேர் உடைக்க பார்க்கிறாங்க, முடக்க பார்க்கிறாங்க. அத்தனையும் உங்கள் துணையோடு தவிடுபொடி ஆக்கிட்டு இருக்கிறோம். இது தொண்டர் நிறைந்த கட்சி, உயிரோட்டம் உள்ள கட்சி, எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது. அண்ணா திமுக தான் சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், முதலமைச்சரே ஆகலாம்.
முன்னாள் எம்பியும் அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பத்து நாள் கெடு விதித்த நிலையில் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டனர். இந்நிலையில் முன்னாள் எம்பியும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
ஜெர்மனி இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காலை தமிழகம் திரும்புகிறார். காலை எட்டு மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்து சேரும் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. முதலமைச்சரின் பயணத்தில் ஜெர்மனியில் ஏழாயிரத்து இருபது கோடி ரூபாய், இங்கிலாந்தில் எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஆறு கோடி ரூபாய் என மொத்தம் பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.